ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome. This is Saravanan. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லைஃப்பில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு 3 ஃபார்முலா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அது என்னென்னா, முடிவெடு, முயற்சி செய், முடித்து காட்டு. இந்த 3 ஃபார்முலா மட்டும் நீங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக succuss பண்ணிடலாம். ஸோ முடிவெடு, உங்களோட எய்ம் ஆர் கோல் எப்படி இருக்கணும்னு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அதில் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க. செகண்ட் ஒன், முயற்சி செய். நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இல்லை, நீங்கள் நினச்சதை முடிக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. ஃபைனலாக முடிச்சு காட்டிடுங்க. ஸோ இதுக்கு ஒரு best example doctor APJ Abdul Kalam ஐயா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர். ஸோ அவர் சீஃப் கெஸ்ட்டாக ஒரு ஸ்கூலுக்கு போகிறாரு. அந்த ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே பூ கொடுத்து welcome பண்ணுறாங்க. அதில் ஒரு குழந்தை மட்டும் லாஸ்ட்டாக அழுதுகிட்டே வந்து welcome பண்ணுது. அவர் கேட்குற, ஏன் குழந்தை அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை சொல்லுது, அந்த குழந்தையில நடக்க முடியாது, சாலையில் கம்பி வச்சு கட்டியிருக்காங்க. அந்த குழந்தை சொல்லுது, என்னால் நடக்க முடியல, இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, ஸோ அதனால தான் நான் லாஸ்ட்டாக வந்து பூ கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது. ஸோ அப்போது வந்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு, இந்த குழந்தைக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முயற்சி பண்ணுறாரு, முயற்சி பண்ணுறாரு. 3 நாள், 3 நாள் தான் அவர் வந்து முயற்சி பண்ணிட்டாரு, முடிச்சு காட்டிட்டாரு. அது என்னென்னா, 3 கிலோ இருக்கிற ஒரு அயன் ராடை சேம் கெப்பாசிட்டியோட வெறும் 500 கிராம், அரை கிலோவில் அவர் மேட் பண்ணிட்டாரு. அதை ஃபிட் பண்ணிட்டாரு. அந்த குழந்தை நடந்துடுச்சு. ஸோ அவர் வந்து succuss பண்ணிட்டாரு. அதே ஸ்கூலுக்கு அவர் சீஃப் கெஸ்ட்டாக போகிறாரு. அந்த குழந்தை தான் ஃபஸ்ட்டு வந்து பூ கொடுத்து welcome பண்ணுது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய முயற்சி விடாமுயற்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் succuss பண்ணணும்னு நினச்சிட்டு கடைசி வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஸோ இந்த 3 ஃபார்முலா சொன்னது மிஸ்டர் சுதாகர் ஆனந்தன், அவருக்கு என்னோட ஹேட்ஸ்அப். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், நல்லா இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், பட் ஷேர் மட்டும் பண்ணிடாதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை பாய். என்னடா?
முடியாது முடியாது.